நிறம் வந்து கலர்லெஸ்ல இருக்கக்கூடியது தான் வைரத்தோடைய ஃபர்ஸ்ட் கலர்.
ஓகே, அப்போ diamond கலர் கிடையாது
கிடையாது. வைரத்துல வந்து கேரட்னு சொல்லுவோம். கிராம் மில்லி கிராம் மாதிரி இங்க சென்ட் கேரட்.
ஓகே, எத்தனை சென்ட் வந்து இது?
நூறு சென்ட் வந்து ஒரு கேரட்.
முன்ன இருந்த மார்க்கெட்டுக்கும் இப்போ டைமண்ட் platinum மார்க்கெட்டும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
கிஃப்டிங் இது வந்து இன்னைக்கு டோட்டலி ட்ரெண்டே மாறிடுச்சு.
ஓகே,
முன்னாடி எல்லாமே gold காயின் கொடுத்துருந்தது போய் ஏன் நம்ம இன்னைக்கு வைர கம்மல் கொடுக்க, வைரத்தோடு கொடுக்கக்கூடாது, வைர மோதிரம் ஏன் கொடுக்கக்கூடாது?
ரைட்.
தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிளாரிட்டியில விவிஎஸ் மட்டும்தான் சேல் பண்றோம். கட்டை பொறுத்த வரைக்கும் பெல்ஜியம் கட், ஐடியல் கட் மட்டும்தான் சேல் பண்றோம். கலரை பொறுத்த வரைக்கும் இஎஃப் கலர் மட்டும்தான் சேல் பண்றோம்.
முன்ன வந்து கழுத்து நிறைய அந்த ஆரம் போட்டிருப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்த காலம் போட்டு ஆ அப்படி போடணும், ஆ ஆமா அப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் போட்டிருக்கதே தெரியக்கூடாது, அவ்வளோ ஸ்லீக்கா இருக்கணும்.
தாலி செயினே வந்து பத் ஒன்பது பவன் பதினோரு பவன் அப்படிதான் இருக்கும்.
இப்போ டைமண்டை பொறுத்தவரைக்கும் ஃபோர் சி சொல்றாங்க, அந்த ஃபோர் சி தான் மெயின் அப்படின்னு.
சரி,
என்ன அந்த ஃபோர் சி, அதை என்ன பார்க்கணும்?
ரொம்ப சூப்பரான கேள்வி கேட்டுட்டீங்க. இந்த ஐடியல் கட்டில் வெட்டப்படக்கூடிய வைரங்கள் இருக்க நகைகள் நீங்க வாங்குனீங்கன்னா அந்த வைரத்துல பூரிப்பு அதிகமா இருக்கும், ஜொலிப்பு அதிகமா இருக்கும்.
ம் சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சூப்பரா இருக்கேன். நீங்க?
குட், நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கேன்.
Okay, welcome to Thangamayil.
Thank you sir, thank you. மதுரையில் உங்களை சந்திச்சல பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம் எங்களுக்கும்
ஆக்சுவலாக சார், gold வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு jewellery. ஸோ gold பற்றின இப்போ போதுமான அவேர்னஸ் மக்கள்கிட்ட வந்துருச்சு. பட் ஸ்டில் இந்த டைமண்ட்ஸ் குறித்து platinum குறித்து நிறைய கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு. ஸோ அப்போ தான் என்ன நினச்சோம் அப்படின்னா, thangamayil ஜுவல்லரியோடைய டைமண்ட் அண்ட் platinum உடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய திரு மனோஜ்குமார் உங்ககிட்ட பேசி அந்த டவுட்ஸ்ல கிளியர் பண்ணலான்னு I'm here.
சந்தோஷம்.
Right sir, first வந்து சார், நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக எல்லாரும் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குண்டுமணி தங்கமாவது கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நல்ல விஷயம் வந்துருச்சு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட எல்லாருமே கண்டிப்பாக ஒரு gold வேணும் பாங்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சம் ஷிஃப்ட் மாறிட்டே இருக்கு. அதில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை தாண்டி இந்த டைமண்ட்ஸ் platinum குறித்து நகர்றாங்க, ரொம்ப மினிமலிஸ்டிக்காக வேணும்னு நினைக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ முன்ன இருந்த மார்க்கெட்டுக்கும் இப்போ டைமண்ட் platinum மார்க்கெட்டும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
சூப்பர். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இதுக்கு வந்து நிறைய gold ஆர்னமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம்
நம்ம வந்து இதுவும் பே அப்படி தான் பேசுவோம். ஐம்பது பவன் போடுறோம், நூறு பவன் போடுறோம் அப்படின்லாம் நம்ம எல்லா குடும்பத்துலையும் பேசுவோம்.
ஆமாம்,
நிறைய ஆர்டிகல்ஸ் நீங்களும் படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப லைட் வெயிட் ப்ராடக்ட்ஸ் தான் வேணும். யாருக்குமே ரொம்ப சிம்பிளாக வேணும், அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக வேணும்.
ரொம்ப சிம்பிளா வேணும் கேட்குறாங்க. ஆ
நான் போட்டிருக்கிற மாதிரி இன்னொரு ஆள் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திங்கிங் இருக்கிற ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் இருக்கிற காலம். அப்போ அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ரீட்டைல் பிஸ்னஸும் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். அப்போ அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருடத்துக்கு முன்னாடி இருந்த Diamond and platinum business compare பண்ணும்போது இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஓகே. ஆக்சுவலாக நான் ஒரு ரிப்போர்ட் பார்த்தேன். gold வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆனுவலாக இன்க்ரீஸ் ஆகிறது ஒரு ரேட் அப்படின்னா, அந்த டைமண்ட் வந்து டென் டு டுவெல் பர்சன்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆனுவலாக பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்கு அதோட கன்சூமர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஆக்சுவலி
எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும். ஏன்னா முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ப்ராடக்ட் வாங்கணும்னாலே பட்ஜெட் வந்து நம்மளை கையை மீறி இருக்கும்.
இன்னொன்று டைமண்ட் வாங்குறதுனாலே ரொம்ப பெரிய செல்வந்தர் அப்படிங்கிற ஒரு இதாக இருந்தது.
பெரிய பணக்காரங்களுக்கான ஒரு ப்ராடக்ட் டைமண்ட் ப்ராடக்ட் அப்படி வைர வைர நகை வைர நெக்லஸா நம்மளுக்கெல்லாம் வாங்க முடியாதுப்பா அப்படிங்கிற எண்ணம் போய் இன்னைக்கு நீ தங்கத்துல என்ன பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே பட்ஜெட்ல இன்னைக்கு வைரமும் வாங்கக்கூடிய இந்த ஸ்டேஜ்ல இன்னைக்கு இருக்கு.
ஆ ஒரு இடம் தான் அது. ஆக்சுவலா அதுக்கு இன்னொரு காரணம் கூட சொல்லலாம், தங்க விலை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால இப்போ தங்கம் வாங்குற ரேட்டை நீங்க வந்து இங்க போற மாதிரி வச்சுக்கலாம்ல.
முன்னாடி இல்லை, இப்போ நம்ம கடந்த நான் சொல்றேன் ஒரு எட்டு பத்து வருஷமாவே பட்ஜெட் ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து வைரத்துலையும் வந்துருச்சு.
Right ரைட் ஓகே
இப்போ நீங்க அஞ்சு பவுன்ல ஒரு நகை gold நெக்லஸ் வாங்க வந்தாலும் அஞ்சு பவுன்ல அதே டைமண்ட் நெக்லஸ் வாங்க முடியும் இன்னைக்கு.
ரைட் ரைட்
ஒரு லட்ச ரூபாயில இன்னைக்கு டைமண்ட் நெக்லஸ் கிடைக்கும்.
இல்ல இல்ல ரைட்டு, பட்ஜெட் பட்ஜெட்டா வந்துருச்சு. இது சொல்றேன், இப்ப தங்க விலையும் இப்ப ஜாஸ்தியானதுனால இப்ப அந்த பட்ஜெட் இங்க ஃபிட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சுங்க.
ஆமா ஆமா,
அதுக்கு சொல்ல
ஓகே, சந்தோஷம் தான் நம்மளுக்கு, சந்தோஷம் தானே. எல்லா வீட்லயும் வைரப்பொருள் வைர நகை இருக்கிறது வந்து நல்ல விஷயம் தானே.
கரெக்ட் கரெக்ட் ரைட். ஆக்சுவலி இப்போ வந்து டைமண்ட் குறித்து இப்போ வந்து இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த மில்லேனியல் சொல்றவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மோகம் இருக்க பார்க்க முடியுது. நாங்களே கூட ஒரு தமிழா தமிழா ஷோ பண்ணப்போ அதுல வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் சொன்னது என்னன்னா, நகை போட்டிருக்க மாதிரியே தெரியக்கூடாது, அந்த மாதிரி நான் போட விரும்புறேன்னு. முன்ன வந்து கழுத்து நிறைய அந்த ஆரம் போட்டிருப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்த காலம் போட்டு ஆஹ் அப்படி போடணும், ஆஹ் ஆமா அப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் போட்டிருக்கதே தெரியக்கூடாது, அவ்வளோ ஸ்லீக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
தாலி செயினே வந்து பத் ஒன்பது பவன் பதினோரு பவன் அப்படிதான் இருக்கும்.
ஆக்சுவலா அந்த ஒரு கல்ச்சுரல் ஷிஃப்ட், அந்த டிசைன் ஷிஃப்ட் தான் டைமண்ட் நோக்கி இன்னும் நகர வச்சிருக்கா.
அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ லைட் வெயிட் ப்ராடக்ட்ஸ் நம்ம முதல்ல பேசின மாதிரி பட்ஜெட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாரும் ஆசைகள் பல விஷயங்கள் இருக்கலாம், நமக்கு எல்லாருக்குமே ஆசைகள் வந்து சேஞ்ச் ஆகும். பட் டைமண்ட் ஆர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஆசை இருக்கும். யாருக்குமே எனக்கு வந்து வைர நகை பிடிக்காதுன்னு சொல்றவங்க நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
Right
Only because of budget they will switch on to gold.
right
இன்னைக்கு காலகட்டத்தில் பட்ஜெட் ஒரு இஷ்யூ இல்லை, உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறது தான் இப்போ மேட்ரு.
matter okay
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் வந்து ஆல் ஓவர் the world இன்னைக்கு அவைலபிள்.
alright
அது அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்குறேன்.
ஓகே. ஆக்சுவலா நீங்க சொல்லும்போது ரெண்டு மூணு தடவை சொன்னீங்க இந்த மாதிரி பட்ஜெட்ல இப்போ வந்து டைமண்ட் நகைகள் வந்துருச்சு, வாங்க முடியும் அப்படின்னு.
ஆமாம்,
சும்மா ஒரு தெரிஞ்சுக்க கேட்கிறேன். இப்போ தங்கமயிலுக்கு ஒரு ஒரு கன் ஒரு கன்சூமர் ஸ்டெப்பின் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள வராங்க.
சரி சரி.
அப்போ அவங்க வந்து ஒரு டைமண்ட் வாங்கணும்னு ஆசை இருக்கு. அவங்க என்ன பட்ஜெட் வச்சிருந்தா ஒரு டைமண்ட் ஆர்னமெண்ட், ஏதோ ஒரு ரிங், ஒரு பிரேஸ்லெட் மாதிரியோ இல்லை வந்து ஏதோ ஒரு ரிங் மாதிரியோ ஏதோ ஒண்ணுல இது என்ன அளவீடு, எப்படி இதை மதிப்பீடு?
இது வைரத்தோடைய சைஸை பொறுத்து தான்.
ஓகே,
இப்போ நம்ம வந்து ஒரு சென்ட், ரெண்டு சென்ட், மூணு சென்ட், அதாவது நம்ம கோல்டில் கிராம் வெயிட் கிராம்னு சொல்லுவோம், வைரத்தில் வந்து கேரட்னு சொல்லுவோம்.
ஆமா, ஆ
கிராம் மில்லி கிராம் மாதிரி இங்கே சென்ட் கேரட்.
ஓகே. எத்தனை சென்ட் வந்து இது?
நூறு சென்ட் வந்து ஒரு கேரட், ஒரு கேரட்.
நூறு சென்ட் வந்து ஒரு கேரட்.
எப்படி ஆயிரம் milligram equal to one கிராம் அப்படிங்கிறோமோ இதுல வந்து நூறு cent equal to one carat அப்படின்னு சொல்லுவோம்.
Okay okay
அதுல மிக குறைந்த வைரத்தோடைய சைஸ் இருக்கக்கூடிய மூக்குத்தி நம்ம இந்த நீங்க சொன்ன இந்த மூவாயிரம் நாலாயிரம் அந்த பட்ஜெட்லேயே நம்ம வாங்கலாம். நம்ம thangamayil எல்லா ஸ்டோர்லையுமே அவைலபிள்.
ஓகே. இப்போ ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கோ இல்லை பத்தாயிரம் ரூபாய்க்கோ எவ்வளவு கிராம்ஸ் ஆஃப் அல்லது வந்து இந்த கேரட்ல எனக்கு diamond கிடைக்கும், அது அது ஏதாவது மெஷர் பண்ணி சொல்ல முடியுமா?
சரி,
அது எப்படி வரும்?
கரெக்டாக தான் சொல்றேன். ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் அந்த வைர போர்ஷன் அவ்வளோ இருக்கும்.
Okay
அதில் அதில் gold எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராம் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் அந்த ரேஞ்ச் ஆஃப் இருக்கும்.
okay okay
size கூட கூட பட்ஜெட்டும் கூடும். நான் சொல்றது நீங்க கேட்ட மாதிரி மினிமம் இவ்வளோ பட்ஜெட் இருந்தாலே வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியும்.
ஓகே
இப்போ இன்னைக்கு நிறைய பேர் எங்கள் ஸ்டோர்ல நாங்கள் பார்க்குறோம். இப்போ கூட படிக்கிற பொண்ணுக்கோ ஒரு கல்யாணம் வருது அப்படின்னா எல்லா எம்ப்ளாயிஸும் அங்கே இருக்கிற எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சின்னதாக போட்டு அவங்களுக்கு ஒரு வைர கம்மல் இன்னைக்கு கொடுக்குறாங்க.
ம்
பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு சின்னதாக ஒரு வைர கம்மல் வாங்க முடியும். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எனக்கு வைர கம்மல் கிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷம் அந்த பர்டிகுலர் பொண்ணுக்கு இருக்கு.
ரைட்
அப்போ இந்த கிஃப்டிங் இது வந்து இன்னைக்கு டோட்டலி ட்ரெண்டே மாறிடுச்சு.
ஓகே
முன்னாடி எல்லாமே gold காயின் கொடுத்துருந்தது போய் ஏன் நம்ம இன்னைக்கு வைர கம்மல் கொடுக்க, வைரத்தோடு கொடுக்கக்கூடாது, வைர மோதிரம் ஏன் கொடுக்கக்கூடாது, இதுதான் நம்ம பட்ஜெட்லேயே இருக்கு.
right
ஆளுக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா போட்டாலே நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து அழகான ஒரு வைர மோதிரமோ தோடோ கொடுக்க முடியுமே அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில, ஸ்கூல் காலேஜஸ் படிக்கிற எல்லார் மத்தியிலையும் இது பரவி இருக்கு.
ஓகே
அதுவும் ஒரு காரணம் இன்னைக்கு வந்து வைர பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகுறது.
ஒரு காரணம் முக்கியம். ஓகே சார், இப்போ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா gold வாங்குறதுக்கான நம்ம வீட்டிலலாம் போனால் ஒரு பத்து பேர் போவாங்க. அந்த கோல்டுக்கு வந்து ஒவ்வொரு அட்வைஸ் சொல்லுவாங்க, இந்த இதை இப்படி பார்த்து வாங்க, கல் இருந்தால் அதுக்கு வெயிட் போயிடும் அப்படிலாம் சொல்லி ஒரு ஒரு பெரிய படையே போய் உட்கார்ந்து அதை கேட்டு அதுக்கு ஒரு அவேர்னஸே வந்துருச்சு.
சரி,
இப்பெல்லாம் கடைக்கு போனா க அந்த சேல்ஸ்ல இருக்கவங்களை காட்டிலும் இவங்க நிறைய சொல்றாங்க, அது அப்படி இது எப்படின்னு அவ்வளவு தூரம் சொல்ற அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க, கன்சூமர் வந்துட்டாங்க.
நம்ம எம்ப்ளாயிஸை விட சம்டைம்ஸ் கஸ்டமர் கூட இருக்காங்க.
ஸோ அந்த அளவுக்கு gold குறித்து வந்துருச்சு. இப்போ எனக்கு டைமண்ட்ல ஒன்று வாங்கணும் அப்படின்னா இப்போ அதுல என்னெல்லாம் பார்க்கணும்? இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் இந்த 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 மாதிரி ஷுவாரிட்டி இருக்கான்னு பாருங்க, பிஐஎஸ் இருக்கா பாருங்க, ஹால்மார்க் இருக்கா பாருங்கன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் அவேர்னஸ்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துருச்சு. இப்போ டைமண்டை பொறுத்த வரைக்கும் ஃபோர் சி சொல்றாங்க, அந்த ஃபோர் சி தான் மெயின் அப்படின்னு.
சரி,
என்ன அந்த ஃபோர் சி, அதை என்ன பார்க்கணும்?
ரொம்ப சூப்பரான கேள்வி கேட்டுட்டீங்க. நம்ம இதுக்கு மிகப்பெரிய நீண்ட விளக்கம் கொடுத்தாதான் பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கும் புரியும்.
ஓகே,
அதனால கொஞ்சம் எலாபரேட் பண்ணியே சொல்றேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஃபோர் சி அப்படிங்கிறது cut, colour, clarity, carat.
cut, colour, clarity, carat.
Clarity, carat, அது வைரத்தோட எடை Carrot.
Okay okay. So first cut பேசலாம். ஓகே, கட்டு.
கட்டு கட்டு கடைசியாக பேசுவோமே, அதில் முக்கியமான விஷயம் இருக்கு.
Okay ஓகே
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிளாரிட்டி.
ஓகே
இப்போ கிளாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா சார், ஆல் ஓவர் இந்தியாவில் பிவிஎஸ் அப்படிங்கிற கிளாரிட்டி தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது ஜிஐஏ அப்படிங்கிற அமைப்பு, அதாவது ஜெமாலஜிக்கல் இன்ஸ்டியூட் ஆஃப் அமெரிக்கா. அவங்க நைன்டீன் ஃபார்ட்டிஸ்க்கு அப்புறம் தான் இந்த ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தாங்க. இந்த ஃபோர் சிஸ் எல்லா கடையிலையும் கட்டு, கலர், கிளாரிட்டி இதெல்லாம் கொண்டு வந்தது இந்த அமைப்பு, ஜிஐஏங்கிற அமைப்பு.
இப்போ விவிஎஸ்ங்கிறது தான் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி.
ஓகே, இப்போ கிளாரிட்டினா பார்க்கும்போது டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது.
அதில் இருக்கக்கூடிய தெளிவு தான் நம்ம கிளாரிட்டின்னு சொல்கிறோம்.
ஓகே,
வைரம் எந்த அளவுக்கு நம்ம பார்க்கும்போது தெளிவாக இருக்குது. வைரக்கல் நேக்கடையில் பார்த்தா ஒரு கஸ்டமர் கண்டுபிடிக்க முடியாது.
ஆனால் நம்ம நம்ம நேக்கடையில் பார்க்கறது கரெக்டாக வரும் தெரியும். ஆ,
இதுக்குன்னு தனியான படிப்பு இருக்குது. இதுக்கு வந்து தனியாக குவாலிட்டி கண்ட்ரோல் படித்து அதில் வந்து லென்ஸில் பார்க்கக்கூடியவங்க டென் எக்ஸ் இல்லை லென்ஸில் பார்ப்பாங்க. டென் டைம்ஸ் வந்து பார்க்கக்கூடிய லென்ஸ் இருக்குது, அதில் பார்க்குறவங்க இருக்காங்க.
ஓ, ஸோ அதை வச்சு தான் கிளாரிட்டி முடிவு பண்ண முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு சாதாரண ஒரு வயிறு, இதுவும் வைரம் தான் இதுவும் வைரம் தான் ஒருத்தர் கொடுத்தாருன்னா உங்களாலேயோ என்னாலேயோ அண்டு
ஆ, எத்தனை வருஷம் இருந்தாலும் முடியாது.
முடியாது, ஒரு கஸ்டமருக்கு முடிய முடியாது. நாங்களும் வந்து கண்டிப்பாக பார்த்து டிசைட் பண்ண முடியாது. நாங்கள் இதை படிச்சிருக்கிறதுனால நாங்களும் லென்ஸ்லேயோ மைக்ரோஸ்கோப்லேயோ அதர் மிஷின்ஸில் பார்த்து தான் இதோட கிளாரிட்டி நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஓகே ஓகே, ஸோ அப்போ ஒரு diamond வாங்குறதுல கிளாரிட்டி ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது.
இந்த கிளாரிட்டி முடியல, கிளாரிட்டியில இன்னும் நிறைய இருக்கு.
ஓ, ஒன்று இருக்கு. ஓகே,
அதான் சொன்னேன், இது கொஞ்சம் எலாபரேஷன் எலாபரேட் பண்ணி பேச தான் முடியும்.
ஓ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
விவிஎஸ்லேயே வந்து ஒன் அண்ட் டூ இருக்கு.
ம்
கிளாரிட்டியில் ஃபர்ஸ்ட் விவிஎஸ்ன்னு சொன்னேன், அதில் ஒன் அண்ட் டூ.
ம்
அடுத்து V S, V S one and two, S I one two, ஐல one two three.
ம்
அதாவது கீழேருந்து போவோமே,
ம்
இருக்கிறதுலே லோவஸ்ட் கிளாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ளூஷன், அதுதான் ஐன்னு சொல்கிறோம்.
ம்
இன்க்ளூஷனில் ஒன் டூ த்ரீன்னு மூணு வகை மூணு வகை இருக்கு. அடுத்தது வந்து ஸ்மால் இன்க்ளூஷன் எஸ்ஐ, அதில் ஒன் டூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் விஎஸ், அதில் ஒன் அண்ட் டூ இருக்கு. அதுக்கு மேலே தான் நான் சொன்ன இந்த ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி விவிஎஸ். இப்போ இவ்வளோத்துக்கும் இருக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது கிளாரிட்டி.
ஓகே, ஸோ ஓகே, ஸோ இப்போ டைமண்ட்ல இந்த கிளாரிட்டிக்கும் முக்கியமான ரோல் தான்.
இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்க. கண்டிப்பாக.
Okay okay, first okay clarity பேசிட்டோம்.
ஆ அடுத்தது வந்து நம்ம கலர்.
அடுத்ததா கலர். ஓகே,
கலர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம கிரேடிங் ஸ்ட்ரக்சர் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. கலர் வந்து இஎஃப்லங்கிற கிரேடில் ஸ்டார்ட் ஆகும். ஆல்பபெட் இருக்கு இல்லையா, இஎஃப் அப்படிங்கிறது கலர்லெஸ்.
ஆ
எப்படி வாட்டருக்கு நம்ம கலர்லெஸ் அப்படின்னு சொல்றோமோ, இந்த கலர்ல கலர்னா உங்களுக்கு தெரியும் நிறம், வைரத்துடைய நிறம். முதல்ல தெளிவு பார்த்தோம், இப்போ நிறம் பார்க்குறோம். நிறம் வந்து கலர்லெஸ்ல இருக்கக்கூடியது தான் வைரத்துடைய ஃபர்ஸ்ட் கலர்
ஓகே, அப்போ diamond கலர் கிடையாது.
கிடையாது, அது இஎஃப். அதை வந்து நம்ம என்ன கிரேடிங் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கூட சார்ட்டிங் இஎஃப்னு இருக்கும்.
ஆல்ரைட்,
இதுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஜிஹெச், ஐஜே அப்படின்னு இசட் வரைக்கும் போகும்.
இதில் அதெல்லாமே கலர்லெஸ் தான்.
ஆ கலர்லெஸ்லேருந்து கொஞ்சம் எல்லோயிஷ் கலர் வந்துக்கிட்டே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கலர் ஆகும். ஓ, ஓகே ஓகே
போக போக ஒவ்வொரு கடையிலையும் அந்தந்த குவாலிட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடைக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் வர்றது இதனால தான் காரணம்.
ஓகே
கிளாரிட்டியில் வேற வேற கிளாரிட்டி இருக்கலாம்,
ஓகே. அப்புறம் நம்பர் ஒன் diamond அல்லது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைமண்ட்ங்கிறது கலர்லெஸ்ஸாக இருக்கணும். கலர் வர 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 ஆ அது கலர் வர வர கம்மியாக இருக்கும்.
கலர்லெஸ்ஸாக இருக்கணும், அதான் இஎஃப்ஆ இருக்கணும். அதான் ஆமாம், கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம ஒரு வைர கடையில் வைரம் வைரம் வாங்க போறீங்க அப்படின்னா அது விவிஎஸ் கிளாரிட்டியாக இருக்கணும்னு பார்க்கறது ரொம்ப முக்கியம். இஎஃப் கலராங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே
அடுத்து நம்ம சொன்ன போகிறது கட்.
ஓகே,
என்ன கட்டுன்னு நம்ம வந்து அந்த எம்ப்ளாயிட்ட கேட்கணும், இல்லை அந்த மேனேஜர்கிட்ட கேட்கணும்.
என்ன ஓகே, என்ன கட்னா அதாவது மிஷின் கட்டா மேன் கட் அப்படியா?
அப்படி இல்லை சார், வைரத்தோடைய ஜொலிப்பு இருக்கு இல்லையா, பிரதிபலிப்பு, என்ன சொல்ற லஸ்டர்லாம் சொல்றோம் இங்கிலீஷ்ல, அது நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த கட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ
கட் அப்படி என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைரம் எந்த அளவில் வெட்டப்படுகிறதோ அதை பொறுத்து தான் நம்ம அந்த லஸ்டர் அந்த ப்ராடக்ட்ல வரும்.
என்ன சைஸ்ல, ஐ மீன் அந்த சைஸ்ல என்ன ஷேப் மாதிரி வச்சுக்கலாமா?
சைஸ்ல இல்லை இல்லை இப்போ ஒரு எந்த ஷேப்லையும் கிடையாது, ஒரு ஆங்கிள் தான் அந்த வைரம் கட் பண்ணணும்னு ஒரு லா இருக்கு
ஓ ஓகே. ஓ diamond கட் பண்றதுக்குன்னு ஒன்று இருக்கு.
இருக்கு அந்த ஆங்கிள் கட் பண்ணாதான் இந்த வைரத்துடைய பூரிப்பு நல்லா இருக்கும்.
ஆ ஓ
அதுலேயே மூணு விதமான இருக்கு: deep cut, shallow cut, ideal cut.
ம்
இந்த ஐடியல் கட்டில் வெட்டப்படக்கூடிய வைரங்கள் இருக்க நகைகள் நீங்க வாங்குனீங்கன்னா அந்த வைரத்துல பூரிப்பு அதிகமா இருக்கும், ஜொலிப்பு அதிகமா இருக்கும்.
ம்
இப்போ ரெண்டு மூணு ப்ராடக்ட்ஸ் வந்து deep cut, shallow cut, ideal cut மூணும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் ஐடியல் கட்டில் இருக்கிற ப்ராடக்ட்ல இன்னும் லஸ்டர் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
அதுல என்ன சொல்லுவீங்க, உங்க பூரிப்புன்னு சொல்றோம்ல, சூப்பரா இருக்குல்ல, அப்படி ரிஃப்ளெக்ஷன் இருக்கும், அந்த பிரதிபலிப்பு இருக்கும்.
ம் ம் பிரதிபலிப்பு. ஆ
இந்த ரெண்டு ப்ராடக்ட்ல கம்மியா இருக்கும். இந்த கட்டு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்ம வந்து கஸ்டமர் பாயிண்ட்டுக்கு தெரிய வேண்டியது. இதுல என்ன கட்டுங்கிறது சர்டிஃபிகேட்ல நம்ம மென்ஷன் பண்ண முடியாது.
அதாவது ஜிஐஏல இல்லை எதுலையும்.
எந்த லேப்லையும் கட்டு மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கலர்ல இஎஃப் எடுத்தா ஒரு கலர் இருக்கும், ஜிஹெச் எடுத்தா ஒரு கலர் இருக்கும், ஐஜே எடுத்தா ஒரு கலர் இருக்கும், கடைசி வரைக்கும் போகும்.
ஓகே.
அதே மாதிரி கட்டில் வந்து டீப் கட்டு, ஷேலோ கட்டு இருக்கும். ஒருவேளை அந்த ஏதாவது ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கும் diamond ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்.
ரைட்.
thangamayil பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கிளாரிட்டியில் விவிஎஸ் மட்டும்தான் சேல் பண்ணுறோம். கட்டை பொறுத்த வரைக்கும் பெல்ஜியம் கட், ஐடியல் கட் மட்டும்தான் சேல் பண்ணுறோம். கலரை பொறுத்த வரைக்கும் இஎஃப் கலர் மட்டும்தான் சேல் பண்ணுறோம்.
ஓகே.
இதுதான் எங்களுடைய விளம்பரங்கள்லையும் எங்களுடைய எம்ப்ளாயிஸ் கஸ்டமரை பார்க்கும்போதும் இதை பற்றி தான் அவங்களுக்கு அதிகமாக நம்ம வந்து எஜுகேட் பண்ணுறோம்.
right right ஓகே.
அவங்க வாங்குறாங்க வாங்கலை, but it's our it's our duty to explain our specifications.
But இதான் தெரிஞ்சுக்கணும். Okay Okay. மூணு விஷயம் பேசிட்டோம். நாலாவது கேரட். அது
கேரட்னா நம்ம சொல்லுவோம், ஆல்ரெடி பேசுனது மாதிரி வைரத்தோட எடையை தான் கேரட்னு சொல்லுவோம். நூறு cent equal to one carat.
Okay.
வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே நம்ம ஒரு சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் அப்ரூவ்ட் லேபோடைய சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி அதில் வைரத்தோட எவ்வளோ எடை எவ்வளோ இருக்குது, தங்கத்தோட வெயிட் எவ்வளோ இருக்குது, அதில் எத்தனை வைரக்கல் இருக்குது, இதெல்லாமே நேச்சுரலாக லேப் க்ரோனா எல்லாமே வந்து நம்ம அந்த சர்டிஃபிகேட்லேயே மென்ஷன் பண்ணிடுவோம்.
ரைட். ஓகே
அதில் இருக்கிற நம்பர் மூலமாக அவங்க கூகுள்லேயும் வந்து அதை சர்ச் பண்ணி அவங்க ப்ராடக்ட்டோட என்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் அவங்க ஈஸியாக பார்த்துக்கலாம்.
okay
அப்போ பொண்ணு வந்து diamond கேட்டால் ஏ எதுக்கு அதெல்லாம் போய் வாங்கிக்கிட்டு கோல்டே வாங்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து நீங்கள் வாங்கலைனாலும் நீங்கள் வந்து டைமண்ட்ல என்னெல்லாம் இருக்குது
right. நாளாக நாளாக எனக்கு gold கிடைக்கிற வேல்யூ எனக்கு இதுல கிடைக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
எப்படி கிடைக்குது? பழைய நகையா இருக்கு, நாங்க அதை திருப்பி உருக்கி தான் திருப்பி நாங்க இது பண்ணணும் சொன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி டைமண்ட்ல போகுமான்னு கேட்கிறேன்.
இல்லையா சார், நீங்கள் வாங்குற என்ன ப்ராடக்ட் கொடுக்குறீங்களோ அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க போறீங்க, பில்லும் கொடுக்க போறீங்க, அதில் வந்து ஒரு கேரட் வாங்கியிருக்கீங்க, ஒரு கேரட் இருக்க தானே போகுது. அந்த ஒரு கேரட்டுக்கு இன்னைக்கு நம்ம என்ன எடுக்க போறோம், நீங்க என்னைக்கு என்ன பே பண்ணிருக்கீங்களோ அதை விட ஒரு ரூபா கூட குறையாம ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே கிடைச்சிடும்.